அண்ணா வணக்கம். நேற்று ஒரு பொலிரோ ஒன்று போட்டிருந்தேன். அது அர்ஜென்ட் சேல்ஸு. 2005, ஓனர் மூணா நாலாக இருக்குது. ஆன்லைனில் செக் பண்ணிக்கிங்க. எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் கிடையாது. டயர் நாலும் கம்மி தான். ஒரு ஸ்டெப்னி மட்டும் நல்லாயிருக்கும். பாடி சுமார் தாங்க. பாடி சுமார் தான், சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. அங்கே போயிட்டு பாடி நல்லா இல்லை, அது நல்லா இல்லைன்னு சொல்லக்கூடாது. இருக்கிற கண்டிஷன் இதுதான். ஆமாம், வண்டியில் பேட்டரி இல்லை, ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருவாங்க, அவ்வளோதான். இதான் கண்டிஷன். 1,00,000 ரூபா ப்ளஸ் கமிஷன். யாருக்கா தேவைப்பட்டால் கூப்பிடுங்க. வாங்க, நேரில் வாங்க. நான் அஞ்சா பத்தா குறைச்சி வரேன், எடுத்துறேன். நேரில் வாங்க. அண்ணா வணக்கம். நேற்று ஒரு பொலிரோ ஒன்று போட்டிருந்தேன். அது அர்ஜென்ட் சேல்ஸு. 2005, ஓனர் மூணா நாலாக இருக்குது. ஆன்லைனில் செக் பண்ணிக்கிங்க. எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் கிடையாது. டயர் நாலும் கம்மி தான். ஒரு ஸ்டெப்னி மட்டும் நல்லாயிருக்கும். பாடி சுமார் தாங்க. பாடி சுமார் தான், சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. அங்கே போயிட்டு பாடி நல்லா இல்லை, அது நல்லா இல்லைன்னு சொல்லக்கூடாது. இருக்கிற கண்டிஷன் இதுதான். ஆமாம், வண்டியில் பேட்டரி இல்லை, ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருவாங்க, அவ்வளோதான். இதான் கண்டிஷன். 1,00,000 ரூபா ப்ளஸ் கமிஷன். யாருக்கா தேவைப்பட்டால் கூப்பிடுங்க. வாங்க, நேரில் வாங்க. நான் அஞ்சா பத்தா குறைச்சி வரேன், எடுத்துறேன். நேரில் வாங்க.